பேரன்பு கொண்ட அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தேனி மாவட்டம் ஜெயமங்கலம், மேமங்கலம், சில்வார்பட்டி ஆகிய பகுதிகளில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கப்பல் சின்னத்தில் வாக்கு சேகரித்து ஊர் உறவின்முறை சங்கங்களையும் பொதுமக்களையும் சந்தித்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ஊர் பெரியவர்கள், உறவின்முறை சங்க நிர்வாகிகள் வேட்பாளருக்கு வெற்றி திலகமிட்டு வழி அனுப்பி வைத்தனர். அதேபோன்று ஊர் பொதுமக்கள் தகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் கப்பல் சின்னத்தில்தான் வாக்களிப்போம் என்றும் உறுதி கூறினர்.
நம்ம வீட்டுக்குள்ள நமக்காண்டி உழைக்கிறாரு, நமக்காண்டி உழைக்கிறாரு. குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு.
நம்ம ஐயாவோட அடையாளம், நம்ம ஸ்ட்ரென்த்தை காட்ட வேண்டிய கட்டாயத்துல நீங்க இருக்கோம். நம்ம மக்கள் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதை காட்டணும், இருக்கோங்க சரியா? காட்டணும். இது நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, அதனால பயன்படுத்திக்கணும். இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு. முதல் முறையா த தலைமுறையா நாங்க தேர்தலை சந்திக்கிறோம். இதுதான் எங்களுக்கு தன்னம்பிக்கையா இருக்கு. எல்லா இளைஞர்களும் இதுல ஒரு புத்துணர்ச்சியோட இருக்காங்க. சரி அம்மா, அக்கா, கண்டிப்பா கப்பல் சின்னத்தை எல்லாரும் போடணும். அதிக ஓட்டு நம்ம வாங்கணும். சரி
ஆமா, கப்பல் சொல்லிட்டு ஓட்டு போட்டுருங்க.
அக்கா, மறக்காம கப்பல் சின்னத்துல போடணும்.
நம்ம சின்னம்.
உட்காருங்க. எதுக்காண்டி நம்ம நிக்கணும்? நம்ம மக்கள் இருக்குங்கிறத காட்டணும். நம்ம நம்ம வந்து யாருமே செவி சாய்க்க மாட்டேங்காங்க. நம்மள வந்து ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்காங்க. அப்ப நம்ம நின்று ஓட்டை பிரிச்சாதான் இந்த ஓட்டு நமக்கு வேணும்னு சொல்லி அடுத்து நம்மளை கூப்பிட்டு பேசுவாங்க, நம்ம மதிப்பாங்க, நம்ம மக்கள் இருக்காங்க தெரியும். நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நம்ம அமைச்சு கொடுக்க முடியும். ஏன்னா நல்லா படிச்சாலும் இன்னைக்கு நமக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. நமக்கு இன்னைக்கு எந்த ஒரு தொழிலும் இல்லை. அப்போனா நம்ம உரிமையை நம்ம தான் மீட்டெடுக்கணும். அதனால எல்லாரும் கப்பல் சின்னத்துல ஓட்டு போடுங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லுங்கம்மா. வெற்றியின் சின்னம் தேசிய தலைவர் வ உ சிதம்பரம் பிள்ளை ஆசி பெற்ற சின்னம் கப்பல் சின்னம். மீட்கும் சின்னம் இழந்த உரிமையை மீட்கும் சின்னம்.
கப்பல் சின்னம்.
வாங்க மாப்பிள.
தகவல் இருக்குங்களா? எல்லாரும் பசங்களாம் பேசியாச்சா?
பேசிக்கிட்டு
பேசிட்டு தான் இருக்கலாம். டக்குன்னு பேச முடியாதுங்க. உங்களுக்கு நம்மளோட ஓட்டு, இளைஞர் ஓட்டு கப்பல் சின்னத்துல எல்லாரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி சரி மாமா.
சரியாம்மா? நான் இதுன்னு சொல்லிருங்க. பசங்க
எல்லாத்தையும் ஒன்று கேன்வாஸ் பண்ணுங்க.
சரியா? கப்பல் சின்னத்துல நிக்கிறோம். நம்ம மக்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிருங்க, கடைக்கு வரவங்ககிட்டையும் சொல்லிருங்க. அக்கா மூலமா ஒரு நூறு ஓட்டு கப்பல் சின்னத்துல விழுகும். அதுக்கு பாத்துருங்க.
நம்ம சமுதாயத்துக்காண்டியே இந்த ஒரு தடவை
கப்பல் சின்னம்.
உங்க பிள்ளைகள் நாங்க நிக்கிறோம் ஓட்டு போடுறதுக்கு. வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லிருங்க. நீங்க ஓட்டு போட்டுருங்க தெரியும். வீட்டுல எல்லாரும் சொந்தக்காரங்க எல்லார்ட்டையும் சொல்லிருங்கம்மா. சரியாம்மா?
சுயேட்சையா நிக்கிறாரு.
சுலபம் சார்பாக நிற்கிறாரு, நம்ம கப்பல் சின்னத்தில் நிற்கிறாரு. அதான் வித்தியாசமாக கப்பல் சின்னம்.
ஐயோ, காசு கொடுக்க நம்ம இல்லையாம்மா. நம்ம உங்க பிள்ளை உங்க பேரை நிக்கிறேன் கப்பல் சின்னத்துல.
உங்க மாமா நல்லா இருக்கீங்களா?
அதனால நீங்க ஓட்டு போடணும்.
கப்பல் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
எந்த சின்னத்துல ஓட்டு போடணும்?
கப்பல் சின்னம்.
கப்பல் சின்னத்துல ஓட்டு போடணும். இந்தாங்க, சரியா? உங்க பேரனை ஆசீர்வதிங்க, கப்பல் சின்னத்துல போட்டுருங்க.
செம்போலி எங்க இருக்கு?
சரியா? எல்லாருக்கும் கப்பல் சின்னத்துல மறக்காம போடணும். நம்ம சொந்தக்காரங்கிட்டையும் சொல்லிடணும். சரியா?
கப்பல் சின்னம் வந்து நம்ம சமுதாயத்துக்காண்டி கப்பல் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
சரி, தலைமுறையா நாங்க தேர்தலை சந்திக்கிறோம். ஒரு வாய்ப்பை கொடுங்க, மாற்றத்தை கொண்டு வருவோம். நம்ம சமூகத்தையும் திரும்பி பார்க்க வைப்போம். சரியாம்மா?
கண்டிப்பா மறந்தா வராங்க சொல்லுங்கக்கா.
நம்ம சின்னம் என்ன சின்னம் சொல்லுங்க?
கப்பல் சின்னம்.
நம்ம சின்னம், நம்ம சின்னம்,
நல்லா சத்தமா சொல்லியா? கப்பல் சின்னம்.
நம்ம சின்னம் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடணும். சரியா?
வஉசியின் சின்னம் கப்பல் சின்னம். வெள்ளாளர்களின் சின்னம் கப்பல் சின்னம். வெள்ளாளர் அரசியலை மீட்டெடுக்கக்கூடிய சின்னம் கப்பல் சின்னம். வெள்ளாளர் அரசியலை மீட்டெடுக்கக்கூடிய சின்னம் கப்பல் சின்னம். நமது சின்னம் கப்பல் சின்னம். போடுங்க ஐயா ஓட்டு. வஉசியின் சின்னம் கப்பல் சின்னம். வெள்ளாளர்களின் சின்னம் கப்பல் சின்னம். வெள்ளாளர் அரசியலை மீட்டெடுக்கக்கூடிய சின்னம் கப்பல் சின்னம். போடுங்கம்மா ஓட்டு. கப்பல் சின்னத்தை பார்த்து போடுங்க ஐயா ஓட்டு. கப்பல் சின்னத்தை பார்த்து. வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
ஒரு முறை சுத்தினா போதும், அப்படியே வாங்கிட்டு விளக்கு வீட்டுக்கு கொண்டு போங்க. ஒரு முறை கோயிலை சுத்தி வந்தா போதும், அப்படியே விளக்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. விளக்கு பார்த்து போங்க. விளக்கு முன்னாடி காலையில விளக்கு முன்னாடி இருக்கணும். யார் மேலேயும் பட்டக்கூடாது, கவனமா போங்க. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. திருவிளக்கு வழிபாடு செய்த தாய்மார்கள் அனைவருக்கும் திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த முறை இன்னும் நிறைய விளக்குகள்.